7/7/2024 அன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் ஒன்றியம் தொழுவந்தாங்கல் கிராமத்தில் தமிழக விவசாயிகள் வாழ்வாதார முன்னேற்ற சங்கத்தின் மகளிர் அணி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் 50க்கும் அதிகமான மகளிர்கள் கலந்து கொண்டனர். ஆலோசனை கூட்டத்தில் பேசிய மாநில செயலாளர் எஸ்.ஆர். லிங்கம், விழுப்புரம் மாவட்ட துணை செயலாளர் முருகன், மயிலம் ஒன்றிய தலைவர் அருணாச்சலம், விழுப்புரம் மாவட்ட பொருளாளர் அண்ணாதுரை அவர்களும் சிறப்பாக பேசி நிகழ்ச்சியை துவங்கி வைத்தனர். மற்றும் கூட்டத்தில் பேசிய மாநில தலைவர் பாச பரிமளம் எழுச்சி உரை ஆற்றினார்.
கடையிலையோ பூச்சி மருந்து கடையிலையோ அல்லது ஒரு ஒரு அதாவது உரங்கடையிலையோ போயிட்டு ஆள் தெரியாது, நீங்கள் யாருன்னே தெரியாது, ஒரு ஒரு 50,000 கடன் கொடுப்பாங்க, ஒரு 50 மூட்டை இது கொடு, என்னது உரம் கொடுன்னா தரமாட்டான்.
ஒரு மூட்டை சொல்லணும். ஏன்னா 50 மூட்டை ஒரு மூட்டை கேளு.
ஒரு மூட்டை கேட்டால் கூட தரமாட்டான். ஆனால் நம்ம வீட்டு காசை கொண்டு போய் அவன் வச்சுக்கிட்டு செலவு பண்ணிட்டு வரான். இப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு சொல்யூஷன் இருக்குது. அதாவது வந்து இதுக்கு ஒரு விடிவு காலம் வேணும் அப்படின்றது தான் நம்ம சங்கத்துடைய கொள்கை.
ஏன் தோணுது?
இப்படியே எவ்வளோ நாள் பார்த்து வந்தவொடனே சொன்னார், விவசாயத்தில் ஒன்றுமே இல்லை, தெரியும் எங்களுக்கு. ஏன் அப்படின்னா முதல்ல வந்து நம்மளுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு நீங்கள் டெய்லி சிந்திக்கணும். சிந்திக்கிறதில்ல. இப்போ வந்து மகளிர் பணம் வருது, அதுக்கப்புறம் என்ன சில விவசாயிகளுக்கு 2000 ரூபாய் 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு ஒரு தடவை போடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரேஷனில் எல்லாம் கிடச்சி போகுது. அதுக்கப்புறம் எல்லோரும் மகளிர் குழு வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட எல்லாருமே மகளிர் குழுவில் இருப்பீங்க. அவன் வந்து மைக்ரோ ஃபைனான்ஸுக்காரன் வந்து இங்கே வந்து உங்களுக்கெல்லாம் கடனை கொடுத்துட்டு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு 4 மைக்ரோ ஃபைனான்ஸில் கடன் வாங்கிட்டா மாதத்துக்கு 4 தடவை உங்களை வந்து அலங்கோலப்படுத்திடுவான். பணம் வாங்க, பணம் கொடுத்தா அவன் கொடுக்கலன்னா உங்களுக்குள்ளே சண்டை, இவங்க கொடுக்கலன்னா அவங்கள திட்டுறது. ஏன்னா தலைவியாக இருக்கிறவங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்துட்றான். அவங்களுக்கு ஏதாவது கிடைக்குதோ இல்லையோ, ஆனாலும் வந்து ஒரு ஏதோ அந்த பேங்க்குடைய சொந்தக்காரங்க மாதிரி அந்த தலைவி வந்து செயல்பட்டு நம்மகிட்ட இருக்கிற பணத்தை மூக்குத்தியை நாக்குத்தியெல்லாம் அடகு வச்சு கொடுத்து அவனை ஒழிக்கிறோம். இப்படி வாழையடி வாழையாக வாழ்ந்துட்டு இருக்கோம். யார் பேசுறது? இப்படியே போயிட்டு இருந்தால் இன்னும் இந்த தலைமுறை இப்படியே போயிடும். அடுத்த தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்ய ஆள் இல்லை. இப்போ என்னென்னா பசங்களெல்லாம் நல்லா ஓரளவுக்கு படிக்க வைக்கிறோம். பசங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா காலங்காலம் இன்னும் கொஞ்சம் காலத்தில் அவங்கவுங்க கவர்மெண்ட் வேலை, இப்போ தனியார் வேலை அங்கங்கன்னு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் சுத்தமாக முன்னாடி ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நெல் நட்டு அறுக்கணுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 70 பேர் வேணும் இல்லை?
ஆமாம்.
இப்போ அவ்வளோ இல்லை. 6500 ரூபா கொடுத்தீங்கன்னா இப்போ நம்ம விவசாய சங்கத்தில் ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு. வெறும் 6500 ரூபா கொடுத்தா உங்களுக்கு ஒரு ஏக்கர் நெல்லை நட்டு கொடுத்துட்றாரு. நாற்று ஆகுது, நெல் ஆகுது, நடவு கூலி ஆகுது, எல்லாமே ஆகுது. 6500 ரூபா நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா யாருமே வேண்டாம், அவங்களே வந்து நட்டு கொடுத்துட்டு போயிடறாங்க நெல். நம்ம நிலத்திலேயே காய்கறி கொஞ்சம் கொஞ்சம் தேவையில்லை, சுத்தமாக தேவையில்லைன்னா ஒரு 2 ஏக்கர் மரம் நட்டுடலாம். சவுக்கை போட்டால் இன்றைக்கி நல்லா விலை விற்கிது.
சவுக்கை விட வேறு மரங்கள் இருக்குது. அந்த மரங்களை நட்டிங்கன்னா வருஷத்துக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் ஒரு ஏக்கர்லேருந்து நமக்கு வருமானம் வரும். இப்போ இந்த மாதிரி விழிப்புணர்வு பிரச்சாரம் யார் பண்ணுறாங்க, நம்ம எப்படி பண்ணலாம்? நிறையா எல்லார்ட்டையுமே ஃபோன் இருக்குது, யூடியூப்பில் என்ன போட்டால் என்ன விளையும் அப்படின்னு இப்படி ஒரு கொள்கை இருக்குது. பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட்டு 3 லட்சம் வரைக்கும் மகளிர் ஏதாவது தொழில் பண்ணுங்கள், என்ன தொழில் பண்ணணும்னு நீங்கள் யோசிங்க. இல்லை கொஞ்சம் காலம் ஆகட்டும், நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி தொழில் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். நான் இதுக்கப்புறம் இன்னும் சில விஷயங்கள் சொல்லுவேன். 3 லட்சம் வரைக்கும் தொழில் பண்ணுறதுக்கு மானியத்து லோன் தராங்க கவர்மெண்ட். எந்த சப்சிடி, எந்த கையெழுத்தும் இது வேண்டாம், ஜாமீன் யாருடைய ஜாமீன் வேண்டாம். 3 லட்சம் வரைக்கும் மானியத்தில் 1.5 லட்சம் மானியம் தள்ளுபடி, 1.5 லட்சம் தான் திருப்பி கட்டணும். அதுக்கு 6% வட்டி, 6 பைசான்னா கீழே, அரை பைசாவுக்கு கீழே வட்டி, அந்த வட்டி தான் கட்டணும் நம்ம. இப்போ மகளிருக்கு வந்து வட்டி இல்லாமலே கொடுக்குறாங்க. 10 லட்சம் 12 லட்சம் வாங்கும்போது அந்த 6 பைசா வட்டி. இந்த 3 லட்சம் வாங்கும்போது வட்டியெல்லாம் கிடையாது, முதல்ல பாதி தான் கட்டணும். 3 லட்சம் வாங்கினா 1.5 லட்சம் தான் கட்டணும். இப்போ இது உங்களால் யாருக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியும் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா அந்த விஷயம்? யாருக்கும் தெரியுமா? ஏன்னா ஆமாம், இல்லை தெரியலன்னா தப்பு கிடையாது.
தெரியலனா தெரியும்னு சொல்லுங்க. ஒன்றும் தெரியலனா தெரியும்.
இல்லைன்னா நான் சொல்லுவேன், விவரம் சொல்லுவேன். இல்லைன்னா எப்படி தெரியும்னு கேட்பேன், வேற ஒன்றும் சொல்ல. இப்படியெல்லாம் முன்னேறதுக்கு நம்ம சங்கத்தில், சங்கம் இல்லை, நம்ம விவசாயிகள் முன்னேறுவதற்கு நூற்றுக்கணக்கான வழிமுறைகள் இருக்குது. அதுதான் உழைப்புன்னு சொன்னேன் நான்.
மகளிர்கள் மாநில தலைவர் அவர்கள் பேசிய பின் ஒரு சில சந்தேகங்களை கேட்டு அறிந்தனர். அடுத்தபடியாக சங்கத்தின் உறுப்பினர் படிவத்தை அனைத்து மகளிர்களுக்கும் வழங்கினர். கூட்டத்தின் சிறப்பு வரவேற்பு ஏற்பாடு செய்த கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் செல்வராஜ் மற்றும் மகளிர் அணி தலைவி தனலட்சுமி, சித்ரா, உஷா அவர்களுக்கும் மாநில தலைவர் பாராட்டு தெரிவித்தனர். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மகளிர் அணி ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு அதே ஊரில் ஓம் சக்தி கோவில் கட்டிடத்திற்கு மின் இணைப்பு தராமல் இழுத்தடிக்கும் EB ஊழியர்கள் மற்றும் வாய்க்கால் பராமரிப்பு செய்யாமல் இழுத்தடிக்கும் ஊர் தலைவர் அவர்களையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாய்க்கால் சீரமைப்பு விரைவாக செய்து முடிக்க கேட்டுக்கொண்டனர். நிகழ்ச்சியை அடுத்து சங்கராபுரத்தில் நமது சங்கத்தின் மயிலம் ஒன்றிய செயலாளர் அருணாச்சலம் அவர்களின் உறவினர்கள் வீட்டில் சிறிய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அருணாச்சலம் அவர்களுக்கும் மாநில தலைவர் பாராட்டு தெரிவித்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samuga urimai news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.